عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: كنا جلوسا عند النبي صلى الله عليه وسلم إذ نزلت عليه سورة الجمعة، فلما قرأ وآخرين منهم لما يلحقوا بهم قال رجل: من هؤلاء يا رسول الله؟ فلم يراجعه النبي صلى الله عليه وسلم حتى سأله مرة أو مرتين أو ثلاثة. قال: وفينا سلمان الفارسي رضي الله تعالى عنه. قال: فوضع النبي صلى الله عليه وسلم يده على سلمان ثم قال: لو كان الإيمان عند الثريا لناله رجال من هؤلاء. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் சபையிலே நாங்கள் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது சூரத்துல் ஜும்மா என்ற ஒரு அத்தியாயம் இறங்கியது. அதிலே வசனங்களை ஓதிக்கொண்டு வரும் பொழுது பலம்மா கர வ ஆஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம் என்ற வசனத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அதாவது இன்னும் உம்முடன் சேராதவர்களும் இருக்கின்றார்கள், மற்றும் சிலர்கள் இருக்கின்றார்கள் என்ற இந்த வசனம் இறங்குகின்றது. அப்பொழுது அந்த சபையில இருந்த ஒரு மனிதர் கேட்கின்றார், மன் ஹாவுலா யா ரசூலல்லாஹ், இன்னும் உங்களோடு சேராதவர்கள் யார் இருக்கின்றார் என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்லவில்லை. ஃபலம் இராஜிஉஹு, அவர் திரும்ப திரும்ப கேட்கும் வரைக்கும் பதில் சொல்லாமலே இருந்தார்கள். மூன்றாவது முறையாக கேட்டதற்கு பின்புதான் சொன்னார்கள், வஃபீனா சல்மான் ஃபாரிசி, நம்மிடத்திலே சல்மான் ஃபாரிசி இருக்கின்றார் அப்படின்னாங்க. அதற்கடுத்து அவருடைய தலையிலே கை வைத்து துவா செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு செய்தி. அந்த செய்தி தான் அந்த ஹதீஸுடைய நோக்கம். லவ்கான் அல் ஈமான் இந்த சுரையா, சுரையா என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது, விடிவெள்ளி என்று சொல்வார்கள், விடிவெள்ளி நட்சத்திரம். அதை கிழக்கு பகுதியிலே நாம் பார்த்தால் தெரியும். அதிகாலை நேரத்தில் கிழக்கு பகுதியில் பார்த்தால் அந்த சந்திரனுக்கு பக்கத்தில் அந்த நட்சத்திரம் இருக்கும். இப்பொழுதும் நீங்கள் பார்க்கலாம். எப்ப எந்திரிச்சாலும் அதிகாலையில் விடிய காலம் அந்த வெள்ளியை நாம் என்ன செய்யலாம், ஒரு வெள்ளி மட்டும் நல்ல பளிச்சுண்டு வெளிச்சமாக இருக்கும். அதுக்கு விடிவெள்ளி என்று தமிழிலே சொல்வார்கள், அரபியிலே துரையா என்று சொல்வார்கள். அப்ப அந்த துரையா என்ற நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஈமான் ஏதாவது இருந்தால் லனாலஹு ரிஜாலும் மின் ஹாவுலாயி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த கல்வியை அங்கும் தேடுவார்கள், அந்த ஈமானை அங்கே தேடி சென்று பெற்றுக்கொள்வார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது முஸ்லீம்ல 4977வது செய்தியாக பதிவு செய்யப்படுகின்றது.
இந்த ஹதீஸுடைய ஒரு சுருக்கமான விளக்கம் என்னவென்றால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருங்காலத்தை பற்றி உண்டான அந்த நிறைய செய்திகளை சொல்லி வருகின்றார்கள். அந்த வருங்காலத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளில், அதாவது ஈரான் பகுதியுடைய அந்த நிலை எப்படி இருக்கும், அங்கிருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்ற செய்தியும் இந்த ஹதீஸிலே பதிவு செய்கின்றார்கள். சூரத்துல் ஜும்மா அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அந்த ஜும்மாவில் வந்து அல்லாஹ் சொல்லி வரும் பொழுது அந்த வசனத்துடைய ஒரு இடத்தில் சொல்லுகின்றான், வஆஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம் அப்படின்னு முடிக்கிறான். இந்த நபியுடன் சேராத இன்னும் சிலர் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்கின்றார். இப்ப இந்த வசனம் சொல்வதற்கு முன்பு ஒரு சில விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்பமாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இறை தூதராக அனுப்பப்படவில்லை. நம்ம அப்படித்தான் விளங்கி இருக்கின்றோம். ஆனால் முதல் முதலாக மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய உம்முல் குரா என்று, அஹ்லுல் குரா என்று சொல்லக்கூடிய மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்குத்தான் முதலாவதாக அந்த செய்தியை, இறை செய்தியை சொல்லக்கூடியவர்களாக அனுப்பப்பட்டிருந்தார்கள். அதற்கடுத்து அல்லாஹ் என்ன செய்தான், மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மற்ற பகுதிகளுக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லுகின்றான். அதற்கடுத்து தாயிஃபுக்கு போறாங்க. அதற்கடுத்ததாக இன்னும் உங்களை இந்த பகுதி, அதாவது அரபு பகுதி, அரபு அல்லாத மற்ற அந்த அரபு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், Sham, Syria, Bahrain, Iraq, Egypt, Iran, இந்த மாதிரி பகுதிகளை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான். இந்த பகுதிகளுக்கும் நீங்கள் இறை தூதராக அனுப்பப்படுகின்றீர்கள் அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா தான் வந்தார். முதல்ல மக்கா, அதற்கடுத்து மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அதற்கடுத்து அரபுடைய பகுதி இருக்கக்கூடிய ஜசீரத்துல் அரபு, அந்த அரபு பகுதியை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த Iraq, Egypt, Iran, Sham, Syria, Jordan, Bahrain, இந்த பகுதியெல்லாம் இது அரபு பகுதியை சேராது, வேறு ஒரு மொழிகளை பேசக்கூடியவர்கள். இப்ப இந்த பகுதிகளில் உள்ளவர்களும் இன்னும் உங்களை வந்து சேர்வார்கள், இன்னும் உங்களை வந்து அடைவார்கள் அப்படிங்கிற இந்த வசனம் வருகின்றது. அப்ப சஹாபியில் ஒருவர் கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னும் உங்களை சேராதவர்கள் யார் இருக்கின்றார்? முதல்ல மக்காவில் இருந்தீங்க, அதற்கடுத்து மக்கா பகுதியுடைய பல பகுதிகளுக்கு சென்று நீங்கள் அந்த இறை செய்தியை சொன்னீர்கள், அதற்கடுத்து மதீனாவுக்கு வந்தீர்கள். இப்ப எல்லா பகுதிக்கும், அரபு பகுதியுடைய அத்தனை பகுதிக்கும் நீங்கள் நபியாக அவங்களுடைய இறை செய்தியை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், இன்னும் யார் இருக்கின்றார் என்று கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் சல்மான் ஃபாரிஸ் அங்க இருந்தாங்க. அவங்களை பார்த்து சொன்னாங்க, இவங்க வந்து அரபு மொழி பேசக்கூடியவர்கள் இல்லை, அரபு மொழி அல்லாத அந்நிய மொழி பேசக்கூடியவர்கள். அந்த மொழி பேசக்கூடியவர்களுக்கும் நான் என்ன செய்திருக்கிறேன், இறைத்தோராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னாங்க. அதற்கடுத்து இறுதியாக ஒரு வசனம் இறக்கினான் அல்லாஹ், வகாஃபத்தன் லின்னாஸ், ஒட்டுமொத்த உலகத்துக்கு நீங்கள் தான் இறை தூதர் அப்படின்னு அனுப்பிட்டான்.
அதாவது ஒமாக்கான முஹம்மது மாக்கான முஹம்மது அபா அஹது மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூல் அல்லாஹ் வ ஹாத்தமன் நபியீன் வகான அல்லாஹ் பிகுல்லி ஷைஇன் அலீமா அப்படிங்கிற அந்த வசனத்தை இறக்கினார். அதாவது நபி, நீங்கள் இறுதி நபி, உங்களுக்கு பிறகு என்ன இல்லை, நபி என்பது கிடையாது அப்படிங்கிற ஹாத்தமுன் நபி, இறுதி தூதர் அப்படிங்கிற செய்தியும் அல்லாஹ் அடுத்ததாகத்தான் இறக்கினான். அப்ப கடைசியாக ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இறை தூதராக அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார் அப்படிங்கிற செய்தியில குர்ஆனை நம்ம பார்க்கின்றோம். சரி, இந்த ஹதீஸை சொல்லி வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சல்மான் பாரிசி பார்த்து கை வைத்து அவருக்கான துவா செய்தார்கள். அதற்கடுத்து அவர்கள் சொன்ன செய்தி என்னவென்றால், இந்த சல்மான் பாரிசி எந்த பகுதியை சார்ந்தவர்? ஈரான் பகுதி. ஈரான் என்று சொன்னால் அன்றைக்கு அவர்கள் பாரசி என்று சொல்வார்கள். ரோம் பகுதி, பாரசி பகுதி, பாரசீக வளைகுடா, ரோம் வளைகுடா. இந்த ரோம் பகுதி இருந்தவர்கள் எல்லாம் அதிகமான கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அதான் ஐரோப்பா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பல பகுதிகள். பாரசிங்கிறது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், அசர்பைஜான், பாகிஸ்தான், ஈரான், எகிப்து, இந்த பகுதியெல்லாம் அந்த பாரசிய நெருப்பை வணங்கக்கூடிய மக்கள் இருந்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள், இந்த இஸ்லாம் எங்க வரைக்கும் போகும்? இந்த பாரசீக பகுதி வரைக்கும் போகும். ஆனா அந்த மக்களுடைய நிலைகள் எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்துல அது நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட சுரையா என்ற ஒரு நட்சத்திரம், விடிவெள்ளி என்ற அந்த நட்சத்திரத்தில் ஒரு ஈமான் இருக்குது என்று கேள்விப்பட்டால் அங்கு சென்றும் இவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த ஈமானை பெற்றுக்கொள்வார்கள் என்றால் இந்த கல்வியை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு. அப்ப மிக திறமையான கல்விமான்கள் எல்லாம் எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கின்றார்கள்? ஈராக் பகுதி. பெரிய பெரிய இமாம்கள்லாம் நம்ம சொல்றோமே, புகாரி இமாம், முஸ்லீம், இவங்களை யாருமே அரபு பகுதியை சார்ந்தவர்கள் அல்ல. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டும்தான் அரபு பகுதியை சார்ந்தவர்கள். மற்றபடி அஹமது இப்னு ஹம்பல், புகாரி இமாம், திர்மிதி இமாம், நசை இமாம், இவங்க எல்லாம் அரபி மொழி, சொந்த மொழி என்ன இல்ல, அரபி மொழி அல்ல, அந்நிய மொழியை சார்ந்தவர்கள். இந்த பகுதியில் இருந்துதான் கல்விமான்கள் ஊற்றுக்கண்களை போன்று என்ன செய்தார்கள்? பெருக்கெடுத்தார்கள். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பாக சொல்கின்றார்கள். இந்த ஜசீரத்துல் அரபு அல்லாத மற்ற பகுதிகளிலிருந்து கல்வி எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ, இன்றைக்கு உலகத்துடைய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்ட அசஹுல் கிதாபி பாத கிதாபில்லாஹி, அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு அடுத்த அந்தஸ்து எதற்கு இருக்கின்றது? புகாரி இமாம். அந்த புகாரி இமாம் எந்த பகுதியை சார்ந்தவர்? ரஷ்யாவுடைய அசர்பைஜான் அந்த பகுதியை சார்ந்தவர். ஆப்கானிஸ்தானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அசர்பைஜான்ங்கிற பகுதி, அங்க புகாராங்கிற ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் பிறந்தவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்கள் அல்ல. அந்த பகுதியிலிருந்து இன்னும் முஸ்லிம் அவங்களும் ஈரான் பகுதியை சார்ந்தவர்கள். இப்படி எல்லா ஹதீஸ் கலையிலே இருக்கக்கூடிய பெரும் பெரும் இமாம்கள் எல்லாம் எங்கே வந்தார்கள் என்று சொன்னால், எந்த பகுதியிலிருந்து வந்தார்கள் என்று சொன்னால், அரபு அல்லாத பகுதியிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் தான் இன்றைக்கு அந்த கல்விதான் இன்றைக்கு அரபு மக்களும் என்ன செய்கின்றார்கள்? அந்த கல்வி வைத்து தான் போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களே ஒரு சமீபத்தில் ஒரு நூலில் எழுதினார்கள், அரபு மொழி பேசக்கூடிய யாருக்கும் இந்த ஹதீஸ் கலையிலே ஒரு பெரிய திறமையை அல்லாஹ் கொடுக்கவில்லை.
யாரு சமீபத்தில் பேசினார்கள், பெரும் பெரும் ஷேகுமார்கள், அரபுடைய ஷேக்குகள் சொல்கின்றார்கள், இந்த ஒட்டுமொத்த அசஹுல் கிதாப் இருக்குதே, சஹீஹான சித்தா சித்த சித்தா என்ன சஹீஹு சித்தா, இந்த கிதாபுகள் எல்லாமே யாரால் தொகுக்கப்பட்டது என்று சொன்னால் அரபு மொழி அல்லாதவர்களால் தொகுக்கப்பட்டது. அது இன்றைக்கு உலகத்துடைய மிகப்பெரிய இஸ்லாத்தின் சாம்ராஜ்யமாக அது என்ன செய்கின்றது, விளங்குகின்றது அப்படிங்கிற செய்தியை சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவிற்கு அந்த முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டினார்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.